Hi hello families, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா மணத்தக்காளி கீரை கடையல், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுத்தேன். எல்லாமே பேக் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் கீரை கடையல் எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. ஓகே, வாங்க வீடியோவில் போயிடலாம். நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க போயிடலாம். இனி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மணத்தக்காளி கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? ஆல்ரெடி சிறுபருப்பு வந்து நான் ஊற வச்சிட்டேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் 2, பச்சை மிளகா, வெங்காயமும் 2 எடுத்திருக்கேன், பச்சை மிளகா 2 தான் எடுத்திருக்கேன், தக்காளி 2 தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் உள்ளே போட்டுற வேண்டியதான். அப்புறம் சீரகம் ஒரு கொஞ்சமாக, அப்புறம் பெருங்காயம் எடுத்துக்கலாம் கொஞ்சம். நான் கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். கட்டி பெருங்காயம். அப்புறம் ஒரு 4 பூண்டு உரிச்சு போட்டுக்கோங்க. ஓகேவா? திருக்குறள் படிச்சுட்டு இருக்கான் தம்பி. ஏய் தட்டாதடா. போ, யூனிஃபார்ம் போடு போ.
அப்ப யாரும்மா எழுதுவா?
லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், ஒரு 4 பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
நான் எழுதி ட்ரெஸ் மாட்டி கொடுப்போம்.
நான் மாட்டிக்கணும் உனக்கு. ஏய், நீ என்ன மன்னரா நீ?
இல்லை.
என்னை பார்த்தா காவலாளி மாதிரி இருக்கா?
ஓகே, எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா நேரம் கொதிக்கட்டும். ஓகே, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. கீரையை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம், சரியா? என்னது இந்த வர எனக்கு கீரை மட்டும் வாஷ் பண்ணிட்டு வந்துடு. எதுக்குன்னு சொல்லு. வாரே வாரே வாரே.
ஆலால கண்டா உமையோரு பாலா தூரியன் மடிசு அத்தாருலாலா.
ராமாயண பாட்டு பாடுறியா?
சரி, அகரம் இப்போ சீக்கிரமாச்சு.
என்னது? அகரம் இப்போ சீக்கிரமாச்சு, சீக்கிரம் இப்போ தங்கம்.
அகரம் இப்போ
சீக்கிரம் ஆச்சு, இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
பாட்டு பாடுறாங்க காலையிலேயே.
சங்கீதமே சந்நிதி.
காலையிலேயே பாட்டு.
அகரம் இப்போ சீக்கிரமாச்சு,
சிகரம் இப்போ
தங்கம் ஆச்சு, காட்டு பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
மூங்கில்
சங்கீதமே சந்நிதி.
சங்கீதமே சந்நிதி.
கீரைக்கு சைட் டிஷ்
போகையா மூச்சு வாங்குது.
சந்தோஷம் சொல்லும் சங்கதி.
உருளைக்கிழங்கு.
போயா மூச்சு வாங்கு.
சங்கீதமே சந்நிதி,
சகாதா
சந்தோஷம் சொல்லும் சங்கதி.
அகரம் இப்ப சீக்கிரமாச்சு.
பாத்திரம் இப்போ விளக்கியாச்சு, சோறும் இங்கே ரெடியும் ஆச்சு, குழம்பும் ரெடியாச்சு, சாப்பிட்டுட்டு ஓடலாம்,
ஏன்டா பயமுத்துற மாதிரி பண்ற?
ஸ்கூலுக்கு நீயும் போகலாம்.
காலையில இப்படிதான் கத்திட்டே இருப்பாங்க. என் ஆத்துக்காரு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. சிங்கில் இருக்கிறதெல்லாம் பாத்திரத்தை கழுவிட்டு இருக்காங்க. ஜித்து வந்து ஏதோ சேட்டை பண்ணிட்டு இருக்கான்.
லா, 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 லா. எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு.
இப்போ இந்த மாதிரி கொதிச்சு வந்துருச்சு. நான் இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் கீரை வந்து போடுவேன். ஃபஸ்ட்டே வந்து போட்டு மூடி வைக்க மாட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்தோடனே கீரையை நான் சேர்த்துக்கிறேன் பருப்பில்.
மணத்தக்காளி கீரை.
நான் எனக்கு கொஞ்ச நாள் வாங்க அந்த சேவை செய்யணும்.
என்ன சேவை செய்யணுமா? என்ன சேவை செய்யணும்?
காலையில்
வரேன் வரேன்.
அப்பா வாங்கிட்டு
மற்ற நேரம்லாம் நான் வந்து அப்படியே தான் வேக வச்சு கடைஞ்சிடுவேன். ஸ்கூல் டைமு மார்னிங் செய்யணும் மட்டும்தான் நான் வந்து விசில் விடுவேன். இப்போ வந்து விசில் வைக்க போகிறேன். எங்கடா குக்கர் மூடி? தம்பி குக்கர் மூடி எடா அங்கே இருக்குது, அதுவும் அங்கே இருக்குது.
அங்க குக்கரை மூடிக்கலாம்.
குக்கரை மூடிக்கலாம். அப்புறம் கூட வந்து கீரை போட்டனால அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 விசில். 2 விசில்ன்றது ஒரு விசில் ஃபுல்லாக விடுவேன். அடுத்த விசில் வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா கடைஞ்சிடுவேன். அப்போனா வந்து நம்ம கீரையோட கலர் மாறாமல் அப்படி இருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். காமிக்கிறேன், ஓகேவா? உருளைக்கிழங்கு சீவிட்டு உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணுமா? உருளைக்கிழங்கு வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டு போகிறேன். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். சரி, நான் கட் பண்ணிவிட்டு திரும்பிக்கும் செய்யும்போது ஆன் பண்ணுறேன் வீடியோ, ஓகேவா? விசில் வந்தாச்சு. ஏ குளிச்சிட்டியா? எடுத்துட்டு வா கிளாஸை. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண. இப்போ கீரை வந்து தாளிக்கணும். அது கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம். தெரியாது, இங்கே வந்து நின்று பாரு. ஒரு காஃபி குடிக்கிறான் ஆமாம். டைம் வேறு ஆகிட்டே இருக்கு.
இப்போ கீரை கடைய போகிறோம். கடையிறதுக்கு முன்னாடி நான் வந்து தாளித்து ஊற்றிட்டேன்.
சரிங்களா?
அதனால் தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில், கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஓகேவா? தெரியுதா? கொஞ்சமாக தண்ணி போடுங்க. ஓகே, பூண்டு தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கடுகு. நான் கீரை பருப்பு வேக வைக்கிறதுக்கும் போதும் சீரகம் போடுவேன், திரும்பிக்கும் தாளிக்கும் போதும் கொஞ்சம் சீரகம் சேர்ப்பேன்.
அப்பா
கொஞ்சம் இவ்வளோண்டு. இந்த வரேன் வரேன். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடியாக, அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுருவோம். அப்புறம் காஞ்ச மிளகாய் பிச்சு ஒரு 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். தாளிச்சிக்கலாம் வேகமாக. ஏன்னா அது கலர் மாறி வர எப்படினாலும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதுக்குள்ளே இதுக்கு விசிலை எடுத்து விட்டுடலாம். அந்த மண்சட்டி மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. விசில் விட்டாச்சு. இந்த மாதிரி வெந்து வந்தாச்சு. மண்சட்டி நான் போய் மண்சட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மண்சட்டி விட்டாச்சு. இப்போ வெந்ததை நம்ம இதில் கொட்டிக்க போகிறோம். லைட்டாக வந்து தண்ணியை வந்து வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் கடையிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் தண்ணியை லைட்டாக வச்சு போட்டு கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும் கொஞ்சமாக. இப்போ வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். புளி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் புளி போட்டோன்னா நம்ம மணத்தக்காளி கீரை கடையணும் இல்லையா, அந்த இதெல்லாம் இருக்கனால கொஞ்சம் கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் நார்மலாகவே கொஞ்சம் புளி போட தான் செய்வேன். ஓகே, இவ்வளோண்டு போட்டாச்சு.
அப்பா
இப்போ தாளிச்சதை ஊற்றிட்டு கடையணும், அவ்வளோதான் வேலை.
வா வந்து உட்காரு.
உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்க அப்படின்னு முடிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
அவன் முட்டாதான்.
என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்பா
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. உங்களோட லைக் மூலிமா தான் எனக்கு இன்னுமே வீடியோஸ் நல்லா எடுக்கணும்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நான்
அதனால் கொஞ்சம் லைக் போட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி பண்ணுங்கள், இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற சேஞ்சிங் எதுனா இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்டில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நியூ சப்ஸ்கிரைபர், நியூ ஃபேமிலிஸ் நீங்களும் வரீங்க பார்க்குறீங்க சேனலு, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ்.
என்ன டேபிள்ஸ் விளையாடுமா? என்னடா அப்பப்போ டேபிள்ஸ் விளையாடுறாங்க.
அதுவும் வாயில
நானும் வாயில சொல்கிறேன்னு சொல்லிடுறேன்.
வாயிலும் கேட்பாங்க.
இந்த அளவுக்கு தெரியலை, கலர் மாறினோன்னு இதெல்லாம் தட்டிடுவோம்.
திருக்குறள் சொல்கிறேன்னு சொல்கிறேன், நான் இதையும் சேர்த்தே சொல்லிடுறேன். முடிஞ்சு போச்சு. ஏய், எழுதிட்டு வாங்க சொல்லுவாங்க.
ஏன்னா மனப்பாடம்
அவங்களுக்கு தெரியணும்ல, அப்படி தான் எழுதணும்.
நடுவில் கேட்டாலும் தெரியணும்ல, அதுக்காக தான் எனக்கு தெரியாது, என் பசங்களாம் சொல்ல தெரியும், அதனால தான் இந்த மாதிரி வராங்க.
ஆ தெரியாது.
இப்போ நான் அப்படியே என்ன பண்ண போகிறேன்னா உருளைக்கிழங்கு வந்து தாளிச்சு விட்டுற போகிறேன்.
பாதி பேருக்கு டேபிள்ஸே தெரியல, டூ டேபிளே தெரியல.
அதுக்குள்ளே நம்ம அதை கடைஞ்சிட்டு வரணும். அதனால் உருளைக்கிழங்கை தாளிச்சு விட்டோம்னா அது வெந்துட்டுருக்கும். அதனால் உருளைக்கிழங்கை தாளிச்சு விட்டுலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஓகேவா? இவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டு
யாருக்குமே ஃபுல்லாக சொல்ல சொன்னால் சொல்லிடுவாங்க. நடு நடுவில் கேட்டேன்
ஒரு திரும்பி கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போடணும். எண்ணெய் சூடானோடனே கடுகு எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கடுகு பருப்பு, கருவேப்பிலை,
அவ்வளோதான்.
அப்புறம் உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ இவங்களுக்கும் தேவையான உப்பை போட்டுக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இப்போ நான் போயிட்டு கீரை கடைஞ்சிட்டு வந்துடுறேன். கீழே உட்காந்து தான் கடையணும், அதனால் கீழே உட்காந்து கடைஞ்சிட்டு வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேவா?
இத்தனை மாதம் வாடகை
அவ்வளோதாங்க, கீரை கடைஞ்சாச்சு. அவ்வளோதான், சரிங்களா?
இதான் வீடு கடையும் போதா?
மண் சட்டியில் கடைஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கடைஞ்சாச்சு.
மாதம் மாதம் வாடகை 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 மாதம் மாதம் வந்து பிடிக்கிறாங்க.
நம்ம இப்போ இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக ரொம்ப கொதிக்கலாம் வேணும் அவசியம் இல்லை, லைட்டாக கொஞ்சம் சூடானாலும்
நம்ம அப்பா
பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன். கால் வலிக்கல.
எனக்கு
மண் சட்டியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக உள்ளே இருக்கிற அரிசி மட்டும் கரைச்சிக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் பாட்டு. அப்பா, இன்னும் கொஞ்சம் பாட்டு. முதுகு இருக்கா? எது முதுகு இருக்கு?
ஃபோன் பண்ணிட்டே எனக்கு. ஃபோன் தேவையில்லை.
ஆல்ரெடி உடம்பு டமால் ஆயிடுச்சு.
அது மட்டும் எனக்கு தேவை.
எனக்கு தேவையான கொஞ்சம் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ பற்ற வச்சுக்கலாம். இதுவும் சூடாகட்டும்.
அடிப்பாடிங்களா?
எல்லாத்துக்கும் அடி அடி அடி.
நான் காமிக்கிறேங்க.
எல்லாத்துக்கும்.
அவ்வளோதாங்க.
கொலை கொலை பண்ணிட்டு போகிறான், அவனு கூட அடிக்க முடியல ஜெயிலில்.
சரி, வெளியே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். என் பொண்ணு போய் நான் தலை வாரணும், அதனால் அவங்களுக்கு தலை வாரிட்டு திரும்பி வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
படிக்க முடியல ஜெயிலில்.
உருளைக்கிழங்கு வந்து பாதி ஒரு ஆஃப் வேக்காடு வந்து வெந்துருச்சு. நான் வந்து வெறும் மிளகாத்தூளும் லைட்டாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு 5 மினிட்ஸ் கிட்டே வேக வைக்க போகிறேன். அதுதான் தலை வாரிட்டு இருந்தேன், ஒன் சைடு முடிச்சாச்சு. திரும்பி போய் தலை வார ஓடணும். அதுக்குள்ளே இது பாதி வெந்துருச்சு, அதனால் வரணும்.
கவுண்டர் போட்டுருக்குல்ல, இது சொல்லியிருக்கேன், இது 6, இது சொல்லியிருக்கேன்னா 9.
இந்த தலை வார போனேன், டக்குன்னு உருளைக்கிழங்கு ஞாபகம் வந்ததுனால கடகடன்னு மசாலா போட்டேன் சுடுறதுக்கு முன்னாடி.
டேய், கவுண்டர் வந்து இதை வந்து டக்கு டக்கு ரெண்டாவது.
அதனால தான் போட்ட உடனே காமிச்சேன். திரும்பியும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு நான் போயிட்டு திரும்பி வெளியே ஒர்க் முடிச்சுட்டு திரும்பி ஓடி வந்துடுறேன்.
அப்போ வந்து கீதா
கீரை வந்து சூடாயிடுச்சு, அதை ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, உருளைக்கிழங்கு மட்டும்தான்.
அன்பிலார் சொல்லு, அன்பிலார்
உருளைக்கிழங்கும் வெந்துட்டாங்க.
அன்பிலார் எல்லாம் புனியர் அன்புடையார் என்றும் உயர்பிறப்பு.
ஏன்பா
ஏய்யா தொல்லை தாங்கல.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும்.
உருளைக்கிழங்கு இறக்கி வச்சிடலாம்.
பாத்தியா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும்.
இப்போ வந்து காலை டிஃபன் தோசை, சாம்பார் வந்து இருக்குது, அதனால் தோசை மட்டும் சுட போகிறேன்.
தெய்வத்தால் கூட முடியாது, ஆனால் நீ முயற்சி பண்ணனா அது வந்து உனக்கு வந்து நல்ல பலன் தரும்.
சாப்பிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க.
இதுதான் அதோட அர்த்தம். இது கூட சொல்லிக்கிறா, இது ஈஸி தான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். சொல்லு பார்க்கலாம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும்.
அப்பா, இவனுக்கு அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னா கம்முன்னு
ஏன்
மாவு கலக்கியாச்சு.
பேசுறாங்க.
சாப்பாடு வேறு ஆற வைக்கவே இல்லை.
நீ ஃபர்ஸ்ட் இந்த லைனை படிக்கணுன்றதை இப்போ மறக்க விட்டுரு. நமக்கு தேவை 50 திருக்குறள். அது நமக்கு எது ஞாபகம் வந்தோ வந்து நான் வந்து சொன்னால் போதும், அவ்வளோதான்.
இவங்க தான் சொன்னாங்க.
அப்படி கிடையாது, லைன் எல்லாம் கிடையாது. என்ன புக்
தோன்றலில் தோன்றாமை நன்று.
தோசை
எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
மூடி வச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட்ல எத்தனை சொல்லியிருக்கேன்?
என்னுடைய மார்னிங் ரொட்டீன் இவ்வளோ தான். நாங்கள் என்ன இருக்கோ அது சிம்பிளாக முடிச்சுப்போம். இதுக்குன்னு தனியாக வந்து ரொம்ப காலையில் வந்து வேலை பார்த்துக்க மாட்டேன். இப்போ குழம்பு வந்து ஆல்ரெடி சாம்பார் இருக்குது, அதனால் சாம்பார்
அகழ்வாரை தாங்கும்
அகழ்வாரை தாங்கும் நிழல் போல,
தோசை அவ்வளோதான் டிஃபன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க.
அகழ்வாரை தாங்கும் நிழல் போல தன்னை
மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.
நிகழ்வார்.
நிகழ்வார்.